மறைந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் அவரது குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன சுரேஷ்?
வணக்கம். கடந்த ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்துல வேளாண் துறை அமைச்சராக பதவி வகித்த வீரபாண்டி ஆறுமுகம் வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்குல வந்து முன்னாள் அமைச்சர் மறைந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம், அவருடைய மனைவிகள் ரங்கநாயகி, லீலா மற்றும் மகன்கள் நெடுஞ்செழியன்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Rajendran உள்பட ஏழு பேருக்கு எதிராக இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் இருந்து இவர்கள் தங்களை விடுவிக்க கோரி சில சேலம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த சேலம் நீதிமன்றம் இவர்கள் அனைவரையும் விடுவை விடுவித்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை நீதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் விசாரித்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வெறும் யூகத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யவில்லை, சொத்து மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் குறித்த ஆவண ஆதாரங்களுடன் தான் வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்று கூறி இந்த வழக்கை வந்து விடுவித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த சொத்துக்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் சொந்த சம்பாத்தியம் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்புல முன்வைக்கப்படக்கூடிய வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதி இந்த சொத்துக்கள் வந்து சொந்தமாக சம்பாதித்தவையா இல்லையா என்பது வந்து முழுமையான சாட்சி விசாரணைக்கு பிறகுதான் முடிவு செய்ய முடியும், அதனால் இவர்களை வந்து வழக்கிலிருந்து விடுவித்தது தவறு என்று சேலம் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து சாட்சி விசாரணையை துவங்கும்படியும் சேலம் நீதிமன்றத்துக்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கிடையில வந்து ஏற்கனவே இந்த வழக்குல முதல் எதிரியாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மற்றும் அவருடைய மகன் நெடுஞ்செழியன் ஆகியோர் இறந்துவிட்ட காரணத்தினால் அவர்கள் இருபது மீதா இருவர் மீதான அந்த வழக்கு வந்து கைவிடப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.